வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டு ஹீரோக்கள் நடித்த படங்கள் இரண்டு ஹீரோக்கள் நடித்த படங்கள் அத்தனையும் கவர் பண்ணியிருப்போம். ஒன்று ரெண்டு விடுபட்டுருக்கலாம். சில ஹீரோக்கள் வந்து அஹ், அதாவது அதிகமாக நடிச்சிருப்பாங்க. அவங்க படங்கள்லேருந்து ஒவ்வொரு படங்கள் எடுத்திருப்போம். அஹ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கூண்டுக்கிளி, எம்ஜிஆர் சிவாஜி நடித்த கூண்டுக்கிளி, சிவாஜி ஜெமினி கணேசன் நடித்த பாசமலர், சிவாஜி கணேசன் ரஜினிகாந்த் நடித்த படிக்காதவன், சிவாஜி கணேசன் கமலஹாசன் நடித்த தேவர் மகன், சிவாஜி கணேசன் விஜயகாந்த் நடித்த வீரபாண்டியன், சிவாஜி கணேசன் பிரபு நடித்த சங்கிலி, சிவாஜி கணேசன் சத்யராஜ் நடித்த ஜல்லிக்கட்டு, சிவாஜி கணேசன் பாண்டியராஜன் நடித்த தாய்க்கு ஒரு தாலாட்டு, சிவாஜி கணேசன் பாக்கியராஜ் நடித்த தாவணி கனவுகள், ஜெய்சங்கர் ஆர் எஸ் மனோகர் நடித்த இரு வல்லவர்கள், கமலஹாசன் ரஜினிகாந்த் நடித்த இளமை ஊஞ்சலாடுகிறது, ரஜினிகாந்த் கார்த்திக் நடித்த நல்லவனுக்கு நல்லவன், ரஜினிகாந்த் சிவகுமார் நடித்த புவனா ஒரு கேள்விக்குறி, ரஜினிகாந்த் விஜயகுமார் நடித்த ஆறு புஷ்பங்கள், ரஜினிகாந்த் பிரபு நடித்த குரு ஜி- சிஷ்யன், ரஜினிகாந்த் சத்யராஜ் நடித்த மிஸ்டர் பாரத், ரஜினிகாந்த் பிரபு நடித்த சந்திரமுகி, ரஜினிகாந்த் பாக்கியராஜ் நடித்த நான் சிகப்பு மனிதன், கமலஹாசன் அர்ஜுன் நடித்த குருதி புனல், ரஜினிகாந்த் பிரபு நடித்த தர்மத்தின் தலைவன், கமலஹாசன் பிரபு நடித்த வெற்றி விழா, விஜயகாந்த் ராம்கி நடித்த செந்தூரப்பூவே, அஜித் விக்ரம் நடித்த உல்லாசம், விஜயகாந்த் ரகுமான் நடித்த வசந்தராகம், ராம்கி ரகுமான் நடித்த குற்றப்பத்திரிகை, ராம்கி ரகுமான் நடித்த ஆத்மா, முரளி பார்த்திபன் நடித்த வெற்றி கொடிகட்டு, பிரபு ராம்கி நடித்த சின்னப்பூவே மெல்ல பேசு, ராம்கி அருண் பாண்டியன் நடித்த இணைந்த கைகள், விஜய் அஜித் நடித்த ராஜாவின் பார்வையிலே, பிரபு கார்த்திக் நடித்த அக்னி நட்சத்திரம், அஜித் கார்த்திக் நடித்த ஆனந்த பூங்காற்றே, விக்ரம் துருவ் விக்ரம் நடித்த மகான், ஆர்யா ஜெய் நடித்த ராஜா ராணி, கமல் மாதவன் நடித்த மன்மதன் அம்பு, கமல் பிரபுதேவா நடித்த காதலா காதலா, விஜயகாந்த் சரத்குமார் நடித்த தாய்மொழி, பிரபு கார்த்திக் நடித்த உரிமை கீதம், சரவணன் செல்வா நடித்த மாமியார் வீடு, பிருத்திவிராஜ் சக்தி நடித்த நினைத்தாலே இனிக்கும், விஜயகாந்த் பிரபுதேவா நடித்த எங்கள் அண்ணா, சிவகார்த்திகேயன் அர்ஜுன் நடித்த ஹீரோ, விஷால் ஆர்யா நடித்த அவன் இவன், பாண்டியன் பாண்டியராஜன் நடித்த ஆண்பாவம், கார்த்திக் முரளி நடித்த வண்ணக்கனவுகள், மோகன் கார்த்திக் நடித்த மௌனராகம், கார்த்திக் அர்ஜுன் நடித்த நன்றி, அஜித் கார்த்திக் நடித்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், சரத்குமார் நெப்போலியன் நடித்த தென்காசி பட்டணம், விமல் சிவா நடித்த கலகலப்பு, ஆர்யா பரத் நடித்த பட்டியல், விக்ரம் ஜீவா நடித்த டேவிட், அஜித் ஆர்யா நடித்த ஆரம்பம், விஜய் கதிர் நடித்த பிகில், அஜித் அருண் விஜய் நடித்த என்னை அறிந்தால், விஜய் விஜய் சேதுபதி நடித்த மாஸ்டர், விக்ரம் பிருத்திவிராஜ் நடித்த ராவணன், விஜய் சரத்குமார் நடித்த வாரிசு, விஜய் விஜயகாந்த் நடித்த செந்தூரப்பாண்டி, சரத்குமார் பிரபுதேவா நடித்த பெண்ணின் மனதை தொட்டு, மாதவன் ஆர்யா நடித்த வேட்டை, அஜித் பார்த்திபன் நடித்த நீ வருவாயென, விஜய் மோகன்லால் நடித்த ஜில்லா, விஜய் சூர்யா நடித்த ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா முரளி நடித்த காதலே நிம்மதி, அஜித் அர்ஜுன் நடித்த மங்காத்தா, சூர்யா விக்ரம் நடித்த பிதாமகன், விஜய் சூர்யா நடித்த நேருக்கு நேர், விஜயகாந்த் சரத்குமார் நடித்த கேப்டன் பிரபாகரன், சரத்குமார் விக்ரம் நடித்த விண்ணை தாண்டி வருவாயா, பிரபுதேவா அப்பாஸ் நடித்த விஐபி, விஜய் அர்ஜுன் நடித்த லியோ, விஜயகாந்த் சூர்யா நடித்த பெரியண்ணா, விஜயகாந்த் கமல் நடித்த மனக்கணக்கு, விஜய் சிவாஜி நடித்த ஒன்ஸ் மோர், சூர்யா ஜீவ ஜீவன் நடித்த காக்க காக்க, விஜயகாந்த் முரளி நடித்த என்னாசை மச்சான், அஜித் பிரசாந்த் நடித்த கல்லூரி வாசல், அஜித் விதார்த் நடித்த வீரம், விஜய் ரவிகிருஷ்ணா நடித்த சுக்ரன், சசிகுமார் ஜெய் நடித்த சுப்பிரமணியபுரம், மாதவன் விஜய் சேதுபதி நடித்த விக்ரம் வேதா, கார்த்தி நாகார்ஜுனா நடித்த தோலா, சிவகார்த்திகேயன் விமல் நடித்த கேடி பில்லா கில்லாடி ரங்கா, வினித் அப்பாஸ் நடித்த காதல் தேசம், மோகன்லால் பிரகாஷ்ராஜ் நடித்த இருவர், ராகவா லாரன்ஸ் எஸ் ஜே சூர்யா நடித்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ், விஷால் ஆர்யா நடித்த எனிமி, சூரி விஜய் சேதுபதி நடித்த விடுதலை, சத்யராஜ் பிரபு நடித்த சிவசக்தி, சத்யராஜ் பிரபு நடித்த பாலைவன ரோஜாக்கள், சத்யராஜ் பிரபு நடித்த சின்னத்தம்பி பெரிய தம்பி, சிவாஜி சத்யராஜ் நடித்த புதிய வானம், விஜயகாந்த் பிரபு நடித்த காலையும் நீயே மாலையும் நீயே, விஜயகாந்த் எஸ் வி சேகர் நடித்த மாமன் மச்சான், மோகன் எஸ் வி சேகர் நடித்த சகாதேவன் மகாதேவன், முரளி எஸ் வி சேகர் நடித்த தங்கமணி ரங்கமணி, பிரசாந்த் ஆனந்த் நடித்த திருடா திருடா. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட எல்லா ரெட்டை நாயகர்கள் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் எல்லாமே எடுத்திருப்போம். சில ஹீரோஸ் வந்து அதிகமாக நடிச்சிருப்பாங்க. அதாவது சிவாஜி பிரபு, சிவாஜி ரஜினி, ரஜினி கமல் இதெல்லாம் அதிகமாக நடிச்சிருப்பாங்க. அதில் ஒன்று ரெண்டு படங்கள் மட்டும் எடுத்திருப்போம். வேறு ஏதாவது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் வந்து விடுபட்டு இருந்ததுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.